வணக்கம் நண்பர்களே, சிவாய நம. நம் வாழ்க்கையில நாம எல்லோருமே ஏதாவது ஒரு கட்டத்துல என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை, எல்லாம் என்னால தான் நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன கர்வத்தோட நினைச்சிருப்போம் இல்லையா? அந்த சின்ன கர்வம், அந்த தலைக்கணம், அது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? அத மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தெய்வங்களுக்கே பாடம் புகட்டி இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அப்படி ஒரு பாடத்தை கத்துக்கிட்ட சிவபெருமானின் நிழலாக இருக்கும் நந்தியம் பெருமானை பற்றியதுதான். வாங்க கதைக்குள்ள போகலாம். கைலாயத்தின் காவலன், ஈசனின் பெருமை மிகு வாகனம், சிவகணங்களின் தலைவர், இப்படி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் நந்தியம் பெருமான். அந்த பரமசிவனையே தன் முதுகில் சுமக்கும் பெரும் பாக்கியம் பெற்றவர். ஒருமுறை இந்த பிரபஞ்சத்தில உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் படி அளப்பதற்காக, அதாவது உணவளிப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டார். வழக்கம் போல நந்தியின் மீது அமர்ந்து தன் பயணத்தை தொடங்கினார். அண்ட சராசரத்தையே தாங்கும் அந்த ஈசனை தாங்கி நந்தி கம்பீரமாக நடந்தார். அப்போதுதான் நந்தியின் மனதுக்குள் ஒரு சின்ன விதை விழுந்தது. Aanavam என்ற விதை. இந்த உலகத்துக்கே படியளக்கும் பரமசிவனையே நான் சுமக்கிறேன், அப்படியானால் என் சக்தி எவ்வளவு பெரியது, நான் எவ்வளவு வலிமையானவன் என்று ஒரு நொடி அவர் மனதில் கர்வம் தலை தூக்கியது. நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சரி, கதைக்கு வருவோம். எல்லாம் அறிந்த ஈசனுக்கு தன் வாகனத்தின் மனதில் உதித்த இந்த Aanavam தெரியாமலா போகும்? தன் பிரியமான நந்திக்கு ஒரு பாடம் கற்பிக்க அவர் திருவுளம் கொண்டார். உலகை வலம் வந்து கொண்டிருந்த போதே தன் தலையிலிருந்த கோடிக்கணக்கான சடைமுடிகளிலிருந்து சும்மா தன் சடையிலிருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்தார். அதை நந்தியின் முதுகின் மேல் வைத்துவிட்டு ஒன்றும் அறியாதது போல கீழே இறங்கிக் கொண்டார். அடுத்த கணம் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அதுவரை உலகத்தையே சுமந்து கொண்டிருந்த நந்திக்கு அந்த ஒற்றை முடியின் பாரத்தை ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியல. பாரம் தாங்க முடியாமல் கால்கள் தடுமாறியது. உடல் வியர்த்து கொட்டியது. அவரால் ஓர் அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அவரது அத்தனை பலமும் அத்தனை சக்தியும் அந்த நொடியில் காணாமல் போனது போல உணர்ந்தார். இதுவரை நெஞ்சிலிருந்த கர்வம் கண்ணீராக கரைந்து வழிந்தது. நண்பர்களே, நந்தியின் இந்த நிலைமை உங்களுக்குள்ளேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. கலங்கிய கண்களோடு தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை நந்தி பார்த்தார். அந்த பார்வையில் ஆயிரம் கேள்விகள். என் தலைவா, எனக்கு ஏன் இந்த நிலை என்று கேட்பது போல இருந்தது அந்த பார்வை. ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு சொல்வது போல சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார். நந்தியே, உன் மனதில் குடிபுகுந்த ஆணவத்தை அழிக்கத்தான் இந்த லீலையை புரிந்தேன். நான் உன்னுடன் இருக்கும் வரைதான் உனக்கு சக்தி. எப்போது நான் என்ற அகந்தை வந்ததோ நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன். நான் விலகியதும் உன் சக்தியும் விலகிவிட்டது. இந்த உலகின் ஒவ்வொரு அசைவும் என்னால் தான் நிகழ்கிறது என்பதை நீ உணர வேண்டும் என்றார். அந்த நொடியில் நந்திக்கு உண்மை புரிந்தது. எல்லாம் அவன் செயல் என்ற தத்துவத்தை முழுமையாக உணர்ந்தார். தன் தவறை எண்ணி வருந்தி சிவபெருமானின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். இந்த கதை நந்திக்கு மட்டுமல்ல நண்பர்களே, நமக்கும் தான். நம்ம திறமை, நம்ம அறிவு, நம்ம பலம் எல்லாமே அந்த இறைவனின் ஆசிர்வாதம்தான். அதை மறந்துவிட்டு எல்லாம் என்னால்தான் என்று நாம் நினைக்கும் நொடியில் நம்முடைய சக்தி நம்மை விட்டு விலகிவிடும். இந்த கதையிலிருந்து நீங்க கத்துக்கிட்ட பாடம் என்ன? நான் என்ற அகந்தையை நீங்க எப்பயாவது உணர்ந்திருக்கீங்களா? உங்க அனுபவங்களை கீழ கமெண்ட்ல எங்களுடன் பகிர்ந்துக்கோங்க. ஆணவத்தை அழித்து பணிவோட வாழ்ந்தால் இறைவனின் அருள் எப்போதும் நம்மோடு இருக்கும். அடுத்த ஒரு அருமையான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.